சிம்பிளாக ஈஸியாக கொங்கு நாடு கிராமத்து ஸ்டைலில் நம்ம idli kulambu பண்ண போகிறோம். அதுவும் பத்தே நிமிஷத்தில் பண்ண போகிறோம். எந்த ஒரு பருப்புமே இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ஹோட்டலில் கூட இந்த அளவுக்கு டேஸ்ட்டான ஒரு குழம்பு சாம்பார் கூட நீங்கள் சொல்லலாம் சாப்பிட்ருக்க முடியாது. இட்லி, தோசை, ஈவன் பொங்கல் கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஜீரகம் கொஞ்சம் லைட் ப்ரௌனாக வரணும். இதுக்கப்புறம் கறிவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம், இஞ்சி பூண்டு இதையும் சேர்த்து நல்லா வதக்கணும். பச்சை மிளகாய் நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கேப்சிகம். கேப்சிகம் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷனல் தான், நீங்கள் இருந்தால் போடலாம், இல்லைன்னா கூட ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போது பெருங்காயம் போட்டுக்கலாம். ஸோ கேப்சிகம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் உருளைக்கிழங்கு போடலாம். இல்லை அப்படின்னா கூட நீங்கள் ஈவன் இதற்கு பன்னீர் கூட நல்லாயிருக்கும். எதுவுமே இல்லாமல் சிம்பிளாகவும் நீங்கள் பண்ணலாம். இப்போது தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது வதங்குற டைம் தான். கேப்சிகம் வதங்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் தான் தேவைப்படும், அதிக நேரம்லாம் எடுத்துக்காது. ஸோ இதில் ரொம்ப தண்ணி ஊற்றி நீங்கள் முன்னாடியே வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி போட்டுக்கலாம். அதையும் நல்லா வந்து நம்ம வதக்கணும். தக்காளியோட பச்சை வாசனை போகணும். அப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டே வரைக்குமே கெட்டு போகாமல் இருக்கும். இப்போது மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள், நார்மல் மிளகாய் தூள், அதுக்கப்புறமா கொத்தமல்லி தூள், அவ்வளோதான் இதுக்கு தேவைப்படும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் கடலை மாவு. கடலை மாவு தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பொருள்னு சொல்லலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கூட போடலாம். இப்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து கட்டி இல்லாமல் இருக்கும். இப்போது இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடலை மாவை தண்ணியில் கரைச்சும் ஊற்றலாம். ஆனால் கடலை மாவை நம்ம அப்படியே சேர்த்து ரோஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு கட்டியெல்லாம் எதுவுமே விழாது. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த திக்னஸ் வந்து கொஞ்சம் அதிகமாகும். இது வந்து பார்த்திங்கன்னா ரோட் சைடில் அந்த தக்காளி சட்னி இருக்கும்ல, அதே மாதிரி தான் இருக்கும். இதுக்கு கடலை மாவு மட்டும்தான் மெயினான ஒரு பொருள்னு சொல்லலாம். அதை போட்டுட்டு ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் கொதிச்சுது அப்படின்னா அப்படியே சூப்பராக ரெடி ஆகிடும். கடைசியாக கொத்தமல்லி போட்டிங்க அப்படின்னா அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான ப்ரொசீஜர் தான்.
ஸோ இது பிகினர்ஸ்லேருந்து எல்லாருமே ஈஸியாக பண்ணிடலாம். ஈ ஈவன் பேச்சுலர்ஸ் வரைக்குமே ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஜஸ்ட்டு தக்காளி, வெங்காயம், அதுக்கப்புறம் கடலை மாவு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இட்லி இட்லி வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். சொல்லப்போனால் ஒரு பர்ஃபெக்டான வெயிட் லாஸ் ரெசிபின்னு சொல்லலாம். மார்னிங் வந்து ஸ்கூலுக்கு போகும்போது ரொம்ப அவசரமாக இருக்கும். அப்போ நம்ம சாம்பாரெல்லாம் வச்சுட்ருக்க முடியாது. ஸோ அந்த டைமில் இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைகள் வந்து ரெண்டு இட்லி சாப்பிட்றதுக்கு பதிலாக ஒரு நாலு இட்லி, கொஞ்சம் ரெண்டு இட்லி எக்ஸ்ட்ரா சாப்பிடுவாங்க. இது வந்து ராகி இட்லி, கம்பு இட்லிக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் South Indian foods dot in அப்படிங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட eight thousand recipes step by step photos இருக்குது. ஸோ நீங்கள் கொங்குநாடு கிராமத்தில் இந்த மாதிரி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த சாஃப்டான இட்லியுமே புழுங்கல் அரிசியில், பச்சரிசியில் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருக்கேன். அதையும் நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சிம்பிளான ரெசிபி தான்.